அனைவருக்கும் வணக்கம். நான் Shazna Shameel. இலங்கையிலேயே மிகப்பெரிய குற்றங்களை செய்த ஒருத்தர் ganemulla sanjeewa நீதிமன்றத்துக்குள்ள வச்சே சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தான் இப்ப எல்லார் மத்தியிலையுமே பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. ஓகே, இவர் சாக வேண்டியவர் தான் வச்சாலுமே கூட இலங்கையை பொறுத்தவரையும் மிகப்பெரிய பாதுகாப்பு தோல்வியாவே பார்க்கப்படுது. நீதிமன்றத்துக்குள்ள இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா அப்படின்னு கேட்டா இல்ல, இதுக்கு முதலும் சில கொலை சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனா இந்த விடயம் நிறையவே பேசப்படுறதுக்கான காரணம் அந்த கொலை செய்யப்பட்ட விதம் தான். இந்த ganemulla sanjeewa யாரு, இவருடைய வாழ்க்கை வரலாற்றை சும்மா சுருக்கமா பார்த்தோம்னா இவர் வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே நிறைய விடயங்களுக்காக கைது செய்யப்பட்டிருக்காரு. இரண்டாயிரத்தி பதினாறுல dematagoda chaminda சொல்லக்கூடிய பாதாள உலகத்தை சேர்ந்த ஒரு நபரை கொலை செய்ய முயற்சி செய்ததற்காக கைது செய்யப்பட்டாரு. அதுக்கு பிறகு பன்னிரண்டு வருடங்களுக்கு முதல்ல வத்தல ஏடிஎம் உடைச்சு பணம் எடுத்ததற்காக கைது செய்யற டைம்ல அந்த பணத்தோட இன்னொரு துப்பாக்கியும் இவர கையில இருந்திருக்கு. அதுக்கப்புறமா நிறைய கொலை வழக்குகளை கைது செய்யப்பட்டிருக்காரு. கடைசியா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் பதிமூன்று கட்டுநாயக்க விமான நிலையத்துல பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யறாங்க. அந்த டைம்ல இவரோட கையில போலி பாஸ்போர்ட் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறமா தெமட்டகொட பெண் ஒருவரின் டீட்டெயில்ஸும் இருக்கு. பலதரப்பட்ட விசாரணைகள் போயிட்டு இருக்கிற டைம்ல அடுத்த கட்ட விசாரணைக்காக தான் புதுக்கடை பிரதான நீதிமன்றத்துக்கு இவரை அழைச்சு வந்திருக்காங்க. அந்த டைம்ல தான் கொலையும் செய்யப்பட்டிருக்கு. அந்த கொலை செய்த விதம் அவ்வளவு நேர்த்தியா இருந்துச்சு. கொலையாளி சட்டத்தரணி ஆடையில வாராரு, கொலையாளிக்கு உதவிய பெண்ணும் சட்டத்தரணி ஆடையில தான் வாராங்க. அவங்க தான் அந்த கன்னை சட்ட புத்தகத்துக்குள்ள வச்சு அவ்வளவு பாதுகாப்பையும் தாண்டி வாராங்க. ஒரு திரைப்படம் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. இவ்வளவுத்துக்கும் பிறகு குற்றவாளி கூண்டுக்கு பக்கத்திலே போயிட்டு ஆறு தடவை ஷூட் பண்ணிட்டு அங்கிருந்து தப்பியும் போனதுதான் அதிர்ச்சியாக இருக்கு. கொழும்பை விட்டு வெளியே செல்லக்கூடிய அத்தனை வாகனங்களையும் முப்படைகளால சோதனை செய்யப்பட்டு புத்தளத்துல வேன் ஒன்றை வச்சு கொலையாளிய கைதும் பண்ணிட்டாங்க. ஆரம்ப கட்ட விசாரணையில இவர் ஒரு சிஐடி அதிகாரினும் அந்த பிரிவுக்கான வாலிபால் வீரர்னும் சொல்லப்பட்டுச்சு. பெயர் முகமது அஸ்மான், வயது முப்பத்தி நான்கு, தெஹிவலை வற்றாப்பொலை ஆகிய பிரதேசங்கள்ல நடந்த கொலைகள்ல மிக முக்கியமான சந்தேக நபர்னும் சொன்னாங்க. வெறும் எட்டே மணி நேரத்துல கொலையாளிய கண்டுபிடிச்சிட்டாங்க. பிரதான சந்தேக நபருக்கு உதவியதாக ரெண்டு பேரை கைது பண்ணிருக்காங்க. வேன் ஓட்டின டிரைவரும் அடுத்தது நீர்கொழும்பு குற்றப்பிரிவை சேர்ந்த போலீஸ் அதிகாரி. இவருக்கு வயது இருபத்தைந்து. நீதிமன்றத்துக்குள்ள துப்பாக்கி கொண்டு சென்ற பெண்ணோட தொலைபேசி தொடர்புல இருந்த காரணத்துக்காக தான் இவரையும் கைது செஞ்சிருக்காங்க. இவங்க மூணு பேரையும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழே தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த விசாரணைகளை பலதரப்பட்ட திருப்புகள் இருந்தது. இவங்க மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பேரை கைது பண்ணிருக்காங்க. இன்னும் அதுல பலர் சம்பந்தப்பட்டிருப்பாங்கன்னு சந்தேகப்படுறாங்க.
எதிர்கட்சி தலைவர் பாராளுமன்றத்துல பேசுற டைம்ல ganemulla sanjeewa கொலை செய்யப்படுவார்னு சொல்ற தகவல் புலனாய்வு துறைக்கு ஏற்கனவே வந்துட்டுது. அப்ப ஏன் அதை நீங்க தடுக்க முயற்சி செய்யல? இவ்வளவு தகவல் வந்த உங்களுக்கு sevvanthi ன்னு சொல்லக்கூடிய பெண் தான் கண்ணை கொண்டு வருவாங்கன்றதும் தெரியும். இப்ப வரையும் அந்த பெண்ணையும் நீங்க கைது செய்யல. தேசிய பாதுகாப்பு எங்க இருக்கு? இப்படியான நிறைய விடயங்களை எடுத்து வச்சாரு. மக்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பாராளுமன்றத்துல சொன்ன விடயம், கொலையாளி தப்பிச் சென்ற வாகன இலக்க தகடு போலியானது. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர் ராணுவத்துல சேர்ந்திருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ராணுவ பொது மன்னிப்புல வெளியிலையும் வந்திருக்காரு. இவர் ஒரு முஸ்லீம் இல்ல, சிங்கள மதத்தை சார்ந்தவர். இவர் நிறைய போலியான பெயர்கள்ல வலம் வந்திருக்காருன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா இந்த துப்பாக்கியை கொண்டு வந்து உதவிய பெண் sevvanthi கொலை நடக்க முதல் நாள் தங்கிய விடுதி சிசிடிவியை செக் பண்ண டைம்ல ஆஹ் அவங்க வந்துட்டு ஒரு வெள்ளை கலர் பார்சல் அவங்களுக்கு வந்திருக்கு. அந்த பார்சல்ல தான் சட்டத்தரணி ஆடையும் துப்பாக்கியும் இருந்திருக்கலாம்னு சந்தேகப்படுறாங்க. கொலைக்கு முதல் நாள் கொலையாளியும் sevvanthi யும் எடுத்துக்கொண்ட செல்ஃபி ஒன்றும் வெளியாகி இருக்கு. பிறகு கொலையாளி விசாரணைகள்ல சொன்ன விடயம், அவரும் கணேமுல்ல சஞ்சீவையும் சிறிது காலம் நண்பர்களாகவும் இருந்திருக்காங்கன்னு. நீர்கொழும்பு போலீஸ் அதிகாரியுடைய போனை செக் பண்ணதுல அந்த கேர்ளோட நிறைய நம்பர்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வாட்ஸ்அப்ல நிறைய புகைப்படங்கள் அனுப்பியிருக்காங்க. அதை டிலீட் பண்ணிருக்காரு. திரும்ப ரிகவர் பண்ணி பாக்குற டைம்ல அந்த புகைப்படங்கள்ல சிலது அந்த கொலை செய்யப்பட்ட துப்பாக்கி புகைப்படங்களாகவும் இருந்திருக்கு. கொலையாளி கொலை நடந்து முடியிற வரையும் வெளிநாட்டுல ஒரு நபரோட வாட்ஸ்அப் செட்டிங்ல இருந்திருக்காரு. அவருடைய பெயர் கமாண்டோ சலித். முதலாவது வாட்ஸ்அப் செட்டிங்கே வேலையை முடி, பயப்படாத, வெளியில எல்லாம் ஓகே, அடி பேலன்ஸ் இப்படின்னு இருக்கு. அதுக்கு கொலையாளி ஏதும் பிரச்சனையா நான் உள்ள அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு கமாண்டோ சலித் இல்ல அடி அடிக்க செட் ஆகுமா, அப்படி ஓகேனா முடிச்சு விட்டுரு. அதுக்கு கொலையாளி ஆஹ் அப்ப போலீஸ்காரங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு கமாண்டோ சலித் எல்லாம் ஓகே நீ அடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுட்ட பிறகு கொலையாளி சொல்றாரு, நான் சுட்டுட்டேன் ஆனா இறந்துட்டாரான்னு தெரியல அப்படின்னு. அதுக்கு கமாண்டோ சலித் இல்ல இறந்துட்டான், நல்ல விடயம், நீ என்னுடைய உயிர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு கொலையாளி என்னன்னா இப்படி சொல்றீங்க, நீங்க எனக்கு எல்லாமே பண்ணிருக்கீங்க, சாப்பிட தந்திருக்கீங்க, குடிக்க தந்திருக்கீங்க, நீங்க என்னோட அப்பா மாதிரி என்ன பாத்திருக்கீங்க, நீங்க தான் என்னோட உயிர், நான் வெளியில வந்துட்டேன் ஆனா தங்கச்சி இன்னும் உள்ள. இதோட அந்த செட்டிங் முடியுது. இந்த வாட்ஸ்அப் செட்டிங்க அததரன அவங்களுடைய செய்தி தளத்துல வெளியிட்டு இருந்தாங்க. பாராளுமன்ற உறுப்பினர் வச்ச குற்றச்சாட்டுக்கு பிரதி போலீஸ் மா அதிபர் சொல்றாரு, புலனாய்வு துறைக்கு தகவல் வந்தது உண்மைதான், ஆனா இது கொழும்புலையா நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியலன்னு சொல்லியிருந்தாரு. இந்த கொலையில நிறைய சந்தேகங்கள் இருக்கு. ganemulla sanjeewa அவருடைய வழக்கும் இன்னும் சில வழக்குகளும் நடக்கவிருந்தது ஒன்பதாம் இலக்க நீதிமன்ற கட்டிடத்துக்குள்ளதான். ஆனா அந்த நீதிபதி லீவுல இருக்காருன்னு சொல்லிட்டு அதுல நடக்கவிருந்த அத்தனை வழக்குகளையும் இரண்டாம் இலக்க நீதிமன்ற கட்டிடத்துக்குள்ள மாத்திருக்காங்க. ஆனா ganemulla sanjeewa அவருடைய வழக்கை மட்டும் ஐந்தாம் இலக்க நீதிமன்ற கட்டிடத்துக்குள்ளதான் வச்சிருக்காங்க.
எப்படி கொலையாளி சரியா அதே இடத்துக்கு போயிட்டு கொலை பண்ணிட்டு அவ்வளவு பாதுகாப்பையும் மீறி அந்த இடத்துல இருந்து தப்பி சென்றாரு? அதுக்கப்புறமா அந்த பெண் சந்தேக நபர் இப்ப வரையும் ஏன் கைது செய்யப்படல? இப்படி பல தரப்பட்ட சந்தேகங்கள் இருக்கு. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. நன்றி.